அடுத்து கொங்கு மக்கள் முன்னணியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் ஆறுமுகம் gounder அவர்கள் இப்பொழுது உரையாற்றுகிறார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தமிழக அரசை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் சமூக நீதி கட்சிகள் நடத்தும் தொடர் முழக்க போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மருத்துவர் அன்புமணி அவர்களே மற்றும் பல்வேறு அமைப்புகள் கட்சியிலிருந்து வந்த தலைவர் பெருமக்களே, உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி சொல்லி, தமிழக அரசு உடனடியாக சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் மத்திய அரசை கைகாட்டி கொண்டு ஏமாற்றிக் கொண்டிருக்காமல் உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கையை சொல்கிறோம். இப்படி தொடர் போராட்டங்கள் இனி பல்வேறு வடிவங்களிலே தமிழக அரசுக்கு தொடர்ந்து நெருக்கடியை கொடுத்து கொண்டே இருப்போம். நீங்கள் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாவிட்டால் இந்த அரசு விரைவிலே தூக்கி எறியப்படும் நாள் எண்ணிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தால் இங்கே சிலருக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்ற காரணத்தினால் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தாமல் இருக்கிறார்கள். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டுமல்லாமல் தமிழகத்திலே மொழிவாரி கணக்கெடுப்பும் நடத்த வேண்டும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்று பல்வேறு மொழிவாரியாக இருக்கிறவர்கள் இந்த மண்ணிலே நமது தமிழர்களுடைய அதிகாரத்தை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் அகற்றி இனி தமிழகத்திலே தமிழர் ஆட்சி மலர வேண்டும். தமிழர்கள் இன்னும் இடஒதுக்கீட்டுக்காக சாதிவாரியாக மக்கள் தொகைக்காக இவர்களிடம் கெஞ்சிக் கொண்டிருக்காமல் இனி வருகின்ற காலம் நமதுடைய காலமாக இருக்க வேண்டும். இன்று சாதிவாரியாக கணக்கெடுப்புக்கே நாம் போராடி கொண்டிருக்கிற சூழ்நிலை இருக்கிற போது அடுத்து தமிழர்களுக்கு இடஒதுக்கீடு கேட்க வேண்டிய சூழல் தமிழகத்திலே ஏற்படும். அப்படி இருக்கின்ற சூழ்நிலை இவர்களெல்லாம் அகற்றி தமிழர்கள் அதிகாரத்துக்கு வர வேண்டும். தொடர்ந்து இந்த போராட்டத்திலே கொங்கு மக்கள் முன்னணி பங்கெடுக்கும் என்று சொல்லி நன்றி வாய் வந்து நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அடுத்து தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கே கே ஏ செல்வகுமார் அவர்கள் உரையாற்றுகிறார்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சமூக நீதி கூட்டமைப்பு, பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து நடத்துகிற இந்த தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்திற்கு எங்களை அழைத்த அருமை அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த வழக்கறிஞர் அருமை சகோதரர் பாலு அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே எம்மோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சமூக கட்சியை சேர்ந்த அனைத்து அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகம் முழுக்க ஏற்கனவே நடந்த கூட்டத்திலே சொன்னோம், முப்பத்தி மூணு சட்டமன்ற தொகுதிகளில் இட பங்கீடு எமது உரிமை என்கிற பெயரில சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தினோம். அதனைத் தொடர்ந்து முத்தரையர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக வாழுகிற எட்டு பாராளுமன்ற தொகுதிகளிலே பாராளுமன்ற தொகுதி மீட்பு மாநாடு என்கிற பெயரிலே மிக பெரும் கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று தமிழக அரசு வலியுறுத்தினோம். எங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம் முழுக்க சென்னையை தவிர்த்து தமிழகம் முழுக்க இருந்தது. இங்க சென்னையில ஆர்ப்பாட்டத்திற்கும் போராட்டத்திற்கும் பெயர் போன பாட்டாளிகளோடு நாங்கள் கை கோர்த்திருக்கிறோம். இந்த நேரத்தில் நான் விரிவா பேச விரும்பல, அண்ணன் பேசுவாங்க. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு மாவட்டம் இருக்கு. அதுல எங்க மக்கள் பெரும்பான்மையாக வாழ்கிற மத்திய தமிழகத்தில் ஒரு அஞ்சு மாவட்டம், தென் தமிழகத்தில் ஒரு அஞ்சு மாவட்டத்தை மட்டும் இந்த நிகழ்வை நடத்துறதுக்கான அந்த பொறுப்பை எங்க கிட்ட கொடுத்து பாருங்க. நீங்க அண்ணன் இங்க இருக்க தலைவர்கள்லாம் வந்து உக்காந்து பேசிட்டு போனா மட்டும் போதும், இங்க வந்திருக்கிற கூட்டத்தை விட அதிகமான மக்கள் தொகையை கொண்டு வந்து அங்க நிறுத்த முடியும், நிறுத்தி இருக்கிறோம். அதற்கு அண்ணன் பத்து மாவட்டங்களை எங்க கிட்ட கொடுக்கணும். தமிழக அரசாங்கத்தை பத்தி எல்லா தலைவர்களும் பேசுவாங்க. தமிழக முதல்வர் பொய் சொல்கிறார். ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளியியல் சட்டத்தின்படி இந்த தமிழக ஸ்டேட் கவர்மெண்டே இதை எடுக்கலாம், மக்கள் தொகை கணக்கெடுப்பை எடுக்கலாம். ஆனா தமிழக முதல்வர் தொடர்ச்சியாக பொய் சொல்கிறார். இந்த ஒரு கூட்டம் மட்டும் பத்தாது, தமிழகம் முழுக்க போகணும். அதுல பத்து மாவட்டங்களில நிச்சயமாக தமிழர் தேசம் கட்சியும் வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கமும் உங்களுக்கு தோளோடு தோளாக நிற்போம் என்ற நேரத்தில் சொல்லி எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து கட்சிகளுக்கும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அவர்களுக்கும், அருமை சகோதரர் பாலன் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து.